ஹாய் மக்களே, பட்ஜெட்ல லேண்டு பாக்குறீங்களா? மாதவரம் பக்கத்தில் பாக்குறீங்களா? இல்லை ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் பாக்குறீங்களா? ரெட்ஹில்ஸ்க்கும் மாதாவரத்துக்கும் சென்டரில் அருமந்தையில தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு. இந்த ரோட்டுக்கு பக்கத்துலேயே சொல்லப்போனால் உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு நல்ல லொக்கேஷனில் மார்க்கெட் பக்கத்தில் சொல்லப்போனால் மாதாவரத்துலேருந்து ஒரு 20 நிமிஷம் ட்ராவல், ரெட்ஹில்ஸ்லேருந்து 15 நிமிஷம் ட்ராவலில் பெருங்காவூரில் தாங்க நான் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மெயினாக பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். வேற லெவல் டெவலப்மெண்ட்டில் அருமந்தை பஜார் பக்கத்தில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. வாங்க ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம்.
மக்களே, நம்ம ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் வந்து ஒரு 500 மீட்டரில் நம்ம வந்து அருமந்தை பஜாருக்கு வந்துடலாம். சோழாவரம் நம்ம டச் பண்ணலாங்க. அதே சமயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாதாவரத்தை டச் பண்ணலாம், மூலக்கடையை டச் பண்ணலாம். நம்மளுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாரிஸ்லேருந்து பஸ் வசதி இருக்குது, கோயம்பேட்டிலேருந்து பஸ் வசதி இருக்குதுங்க. சொல்லப்போனால் மூலக்கடையிலேருந்து பஸ் வசதி இருக்குது, ரெட்ஹில்ஸ்லேருந்து நேரடி பஸ் வசதி இருக்குதுங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அருமந்தை பஜார். உங்களுடைய அன்றாட தேவைக்கான எல்லா பொருட்களும் இங்கே கிடைக்குங்க. மெயினாக ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் குளோபல் ஸ்கூல் இது ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. அப்போலோ காலேஜ் வந்து ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது பிராட்வே பஸ் போயிட்டு இருக்குது பாருங்கள். வாங்க முழுமையாக பார்த்துருவோம்.
மகளே, வர்ற வழிகள்லாம் பார்த்துட்டீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கனெக்டிவிட்டி உள்ள ஏரியான்னு சொல்லலாம். நம்ம மாதாவரத்துலேருந்து வரலாம், சோழாவரத்துலேருந்து வரலாம், ரெட்ஹில்ஸ்லேருந்து வரலாம், திருவொற்றியூர்லேருந்து வரலாம். மெயினாக சொல்ல போனால் மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு வழியாகவும் நம்ம உள்ளே வரலாங்க. ஒரு நல்ல கனெக்டிவிட்டி உள்ள ஏரியாவில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த ஏரியா பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காவூர்னு சொல்லுவாங்க. மாதாவரத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த சரௌண்டிங் பாருங்களேன், வீடுகள் நிறைஞ்ச பகுதி. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் பக்கத்தில் லேண்டு வாங்கன்னு நினைப்பீங்க, அவங்களுக்காகவே பாருங்க பள்ளிவாசல்லேருந்து மூணாவது பிளாட்டு, பள்ளிவாசல்லேருந்து மூணாவது பிளாட்டு தான் நம்ம விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வீட்டுக்கு அப்படியே பக்கத்து பிளாட்டு தான் நம்ம சேல்ஸுக்கு வச்சுருக்கோம். இந்த வீட்டுக்கு அப்படியே அட்ஜாயிண்ட்டு பக்கத்து பிளாட்டு தான். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1370 சதுரடி லேண்ட் ஏரியா, CMD approved இருக்குதுங்க. அதே சமயம் 23 அடி ரோடு, நார்த் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதோடைய டோட்டல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 20,50,000 ரூபா தான் வருதுங்க. நேரடி ஓனர் விற்பனையில் இருக்குது. இல்லை எனக்கு கொஞ்சம் சின்ன பிளாட்டாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு 1000 சதுரடி இருக்குது, 15 லட்ச ரூபா வரும். அதை விட கொஞ்சம் சின்ன பிளாட் வேணும்னா ஒரு 900 சதுரடி கார்னர் பிளாட் இருக்குது, அது 13.5 லட்ச ரூபா தாங்க வரும். இந்த மாதிரி ஒரு நல்ல பிளாட்டுகள் ஒரு 3 விதமான பிளாட்டுகள் விற்பனைக்கு வச்சுருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 லட்ச ரூபாயில வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இதில் வந்து நம்மள்ட்ட லேண்ட் இருக்குது. இல்லை எனக்கு ஒரு 30 லட்ச ரூபாயில வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நம்மள்ட்ட லேண்ட் இருக்குதுங்க. இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 லட்ச ரூபாயில பிரம்மாண்டமாக பெரிய வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நம்மள்ட்ட லேண்ட் இருக்குது. ஆனால் லேண்டாக வந்து நீங்கள் பார்க்குறபோது வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 20 லட்ச ரூபாய்க்கு 1360 சதுரடி லேண்ட் இருக்குதுங்க. 900 சதுரடி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 13.5 லட்ச ரூபாய்க்கு இருக்குது. 1000 சதுரடி 15 லட்ச ரூபாய்க்கு இருக்குதுங்க. நீங்கள் லேண்டாகவும் வாங்கிக்கலாம், இல்லை லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோடையும் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல லொக்கேஷனில், ஒரு அருமையான லொக்கேஷனில் பாருங்கள், வீடுகள் நிறைஞ்ச பகுதி, பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் லேண்டு பார்க்குறவங்களுக்கு ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 3 பேஸ் இபிலாம் இருக்குதுங்க. சைட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சைட்டு வந்து ரீசேல் பிளாட்னால இந்த ரேட்டுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த கேட்டுக்கு வெளியில் 2500 2300 போயிட்டு இருக்குது.
அதை பார்க்கும்போது நீங்கள் ஒரு 800 900 ரூவா ஒரு வாங்குற போதே ஒரு நல்ல லாபத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நேரில் திரையில தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உடனே வந்து பாருங்கள். ஒரு நல்ல லொக்கேஷனில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்து இருந்திருக்கும். இடமும் வளமுடன் வாழ நான் உங்கள் Zakir, CSK real estate, Royal and Homes.